கத்ரா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன் இந்த ஆசிர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை இந்த கால வேளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாள் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியாத தேவனுடைய வார்த்தை யாத்திராகவும் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம் நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழகருடைய சற்றிலு மேல் சுமந்து உங்களை என்னெண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது எகிப்தியர்கள் இஸ்ரேல் ஜனங்களை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள் நாளொன்று வந்தது கத்தர் அவர்களை விடுவித்தார் அவர் விடுதலை அடைந்து விட்டோம் என்று செல்லக்கூடிய அந்த சந்தோஷத்தோடு அவர்கள் புறப்பட்டு அணி அணியாய் புறப்பட்டு சென்றார்கள் ஆனாலும் அப்பொழுதும் இந்த எகிப்தியர்களுக்கு அவர்களை விட்டுவிடமானதில்லை அவர்களை தொடர்ந்து பிடிப்போம் மீண்டும் கொண்டு வந்து அவர்களை அடிமைகளாக வைத்து வேலை வாங்குவோம் என்று சொல்லி பின்தொடர்ந்து போன அந்த காரியங்களை நான் வேதத்தில் வாசிக்கிறோம் ஆனால் கத்தர் என்ன செய்தார் இஸ்ரேல் ஜனங்களை பின்தொடர்ந்து போன எகிப்தியின் சேனையை கத்தர் அந்த செங்கடலிலே மூழ்கடித்தார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம் அந்த ஜனங்களை இஸ்ரேல் ஜனங்களை கத்தர் தன் செட்டின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கத்தர் அப்படியாய் சுமந்து கொண்டு வந்தது போல் அந்த அதிசயத்தை செய்து அவர்களை அந்த எகிப்தினுடைய பொல்லாத செயல்களுக்கு தப்பு என்று சொல்லக்கூடிய எட்டி பிடிக்க முடியாது தொடர்ந்து செல்ல முடியாத அப்படிப்பட்ட நிலைக்குள்ளாக அந்த எகிப்தினுடைய சேனை காணப்பட்டு முடிவில் அது அந்த செங்கடலில் மூழ்கி மாண்டது என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்குறோம் எனவே தேவன் நம்முடைய வாழ்க்கையில் உதவி செய்ய ஒத்தா செய்ய தயவு செய்ய உண்மையில் தேவனாக இருக்கிறார் நம்மை அவர் தம் அண்டையில் சேர்த்து கொள்ள வேண்டும் தம் ஜனங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நிச்சயத்தோடு நம்மை அவர் நடத்தி கொண்டிருக்கும்போது அவர் நமக்கு எதை வேண்டுமானாலும் செய்ய உண்மையில் இருக்கிறார் நம்மை யாரும் அணுக முடியாதபடி தொட முடியாதபடி காக்கிற தேவன் உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி இங்கே கத்த சொல்லியிருக்கிறார் வேதத்தில் எனவே ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பல காரியங்கள் இன்னும் உங்களை இம்சைப்படுத்தி கொண்டிருக்கலாம் இருக்கலாம் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம் நீங்கள் எவ்வளவுதான் ஒதுங்கி போனாலும் தூரமாய் போனாலும் நம்மளுடைய அவருடைய சாவகாசமே வேண்டாம் பணாந்திரத்தில் எங்கேயாவது போய் நாம் குடியிருக்கலாம் என்று சொல்லக்கூடிய நிலையில் போயிருந்தாலும் கூட மறுபடியும் மறுபடியும் வந்துக்கு உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து உங்களை வேதனைப்படுத்தி உங்களை பாடுப்படுத்தி வாழ்க்கையை கசப்பாக்கி கொண்டிருக்க மக்களாலே ஒருவேளை இந்த காலை நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம் இன்றைக்கு இந்த வசனத்தை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுங்கள் நான் எகிப்தியருக்கு செய்ததை நீங்கள் இன்றைக்கு உங்கள் கண்களாலே உங்களை வேதனைப்படுத்துகிற மக்களுக்கு செய்கிறதை காண்பீர்கள் சொல்லி கத்தர் உங்களோடு கூட பேசுகிறார் விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து செவியுங்கள் எனக்காக கத்தர் யுத்தம் போனவார் நான் சும்மா இருப்பேன் என்று சொல்லி விசுவாசலே பலப்படுத்திக் கொள்ளுங்கள் கத்தர் அப்படியே அவர் யுத்தம் செய்து உங்களுக்கு ஜெயித்து கொடுத்து ஆசை வைப்பார் இந்த விசுவாசத்தோடு நாம் ஜெயிப்போம் நல்ல பிதாவே நன்றியோடு துதிக்கிறோம் எத்தனையோ இக்கட்டுக்கள் குடும் குடும்பங்களில் வருகிறது சில காலங்கள் அதுக்கப்புறம் அது மறைந்து போய்விடுகிறது ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் சில மக்கள் இடைவிடாது அவர்களை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறார்கள் இம்சைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் இழிவாய் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள் வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் அவர்கள் வாங்கின கடன் ஒரு லட்சமாக இருக்கும் நீ கொடுத்ததெல்லாம் வட்டி தான் கொடுத்துருக்க இன்னும் அசலை கொடுக்கல என்று சொல்லி அசலோடு அந்த வட்டியும் கொடுக்கணும் சொல்லி இன்னும் அவர்களை கொள்ளையடிப்பது போல கத்தாது இன்றைக்கு பல மக்களுடைய வாழ்க்கை வேதனையிலே கண்ணீரிலே காணப்பட்டு கொண்டு இருக்கிறது எகிப்தின் மக்களுடைய செயல்கள் நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் நீ காணப்பட்டு கொண்டு இருக்கிறப்பா வேதனையிலிருந்தே கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்க நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இந்த காலை விலையில் இன்றைக்கு இருக்கிற அந்த பிரச்சனைக்கு அன்றைக்கு எகிப்தியரை ஒரே அடியாக கத்தா நீர் அந்த செங்கல மூழ்க பண்ணி அதற்கப்புறம் அந்த பிரச்சனை பின்தொடராதபடி எகிப்தியர்களை பின்தொடராதபடி நீர் ஆள் ஆழத்தில் அமிழ்த்தி போட்டிருப்பா அதுபோல் இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளை தொடர்ந்து வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற கிரியைகளை சத்துருண்டை கிரிகைகளை பொல்லாத மக்களுடைய செயல்களை ஊராபாலா சந்தரி கவலம் எந்த விதமான கத்தாவு எதிர்ப்பாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சத்தனுடைய கிரியாக இருந்தாலும் அது இயேசு விநாமத்தை நிர்மூலமாகிட்டு கத்தாது கத்தரா இயேசு கிருஷ்ணா ஜெயம் கொடுக்கிற தேவன் இன்றைக்கு தான் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏக்தியருக்கு செய்ததை நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்க மக்களுக்கு செய்து பூரண விடுதலையை கொடுத்து மகிழ்ச்சியோடு உயிரி துதிக்க முடியாத காரியத்தை இந்த காலவில்லை செய்த ஆசீர்வத்திலும் பிதாவே இயேசு நாமத்துக்கு கேட்குறனால பிதாவே ஆமே நீங்கள் ரொம்ப பாடுபட்டுட்டீங்க கத்தரை அதை பார்த்து கொண்டு வைக்கிறார் நிச்சயமாக இன்றைக்கு ஒரு இலைப்பார்தலை கத்தர் கொடுத்து ஏப்தீரருக்கு பதிவு செய்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் பதிவு செய்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் காரியத்தில் இனிமேல் நீங்கள் நிற்கப்படாதபடி நெருக்கப்படாதபடி வாழ அருள் செய்வார் காட் பிளஸ் யூ